சார் டச் இல்லையா சார்? அது போன மேட்ச் அதே மாதிரி தான் சார் கொடுத்தீங்க. ரேட்ல வச்சு என்ன வச்சுக்க மாட்டான் அவன். அப்பா அவன் அடிச்ச நீயே போய் பாக்குறீங்க. அவன் டீம்னால அவன் கம்முன்னு இருக்கான், நீயே போய் பாக்குற. அடிச்சேன்னு பாக்காத உள்ளே அவன் பாட்டுக்கு.
அது
பண்ணட்டும்.
மேட்ச் ஒன் சைடாக ஒன்று.
எங்களது விழா குழுவின் அழைப்பதனை ஏற்று எங்களுக்கு வருகை தந்திருக்கும் பவர்காடு எங்கள் ஐயர் ராஜேஷ் தம்பி அவர்களை விழா குழுவின் சார்பாக வருக வருக என்று அன்புடன் இருகரம் கூட்டி வரவேற்கிறோம். தம்பி வா.
கரூர் 5 புள்ளிகளும் 5 புள்ளி எடுத்து விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கிறது. ஆண்டியப்பன் கரூர்.
டைம் அவுட் வாங்கிக்கடா. இல்லை, டைம் அவுட் வாங்கிக்கடா. டைம் அவுட் வாங்கிக்கடா.
வாடா வாடா வாடா.
அண்ணே, அவர் டச்சுண்ணே உள்ள. ஆஃப் டைம் ஆகட்டும்டா. லே, ஆஃப் டைம் ஆகட்டும்டா. ஏன்டா?
இப்ப செவின் சந்தோஷ் ரெண்டு பேரும் வாங்கப்பா மன்றத்துக்கு. செவின் சந்தோஷ்.
2000 ரூபாயை நம்ம விழா குழுவின் சார்பாக பெற்றுக்கொண்டோம். அவர்களுக்கு வாங்கண்ணா, அவர்களுக்கு நமது மன்றத்தின் சார்பாக சால்வை அணிவிக்கப்பட்டு சிறப்பிக்கப்படுகிறது.
ஒன்றும் ஒன்று அடி அடி. சாபாஸ்.
நமது அழைப்பதனை ஏற்று நமது காளியம்மன் விழா குழுவின் அழைப்பதனை ஏற்று வருகை புரிந்துள்ள நமது மூலசோலை மற்றும் செங்காடு கிராமத்தை சேர்ந்த ஊர் பொதுமக்கள், விளையாட்டுக்குழு உறுப்பினர்கள் மற்றும்
டேய் இவங்கள மாத்தி விட்டு நாட விட்றா. அதுக்கு தான் மாத்தி விட்டேன்.
அவன் ஆடுற சும்மா ஆடுறா பண்ண.
கரூர் 25 புள்ளிகளும் ஆண்டியப்பன் தண்ணி மாத்தி 3 புள்ளிகளும் எடுத்து விறுவிறுப்பாக ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
ஏய் வச்சுக்கிறியா?
டிஃபன்ஸ் அவன்.
டேய் இந்த மேட்ச் மாறுறா மாறுறா.
இல்லை மொதல் யோசிச்சிங்கடா. மேட்ச் உள்ள வாப்பான்னு சொன்னா மாறீங்க பூரா வரும்.
எல்லாரும் உட்காருங்க.
திரும்ப சொல், நான் எப்படி வேலைக்கு செய்ய போகிறேன். எல்லாம் கேமரா பண்ணி.
அதான் நான் மாத்தி விட்றான்னு. இவன் ரெண்டு பேர்த்தையும் மாத்தி விடுங்கடா, அவனும் அவனையும்.
ஏ நான் எங்கடா?
அங்க ஒரு ஆள் இருக்கான்ல, அவரு கீழே இருப்பாரு.
சரி சரி, அசிங்கமாக பேசாத, வீடியோ வைக்கிருக்கு.
இதுக்கு அவன் போனஸ் கொடுக்கலன்னு வச்சுக்கோ. சார்
ஏ வாடா, டேய் வாடா. ஏய் நீ பேசாம இருடா சாமி. நீ ஏன்டா
இப்போட்டியை தொடர்ந்து இரண்டாம் சுற்றில் இறுதி அணியாக களங்காணக்கூடிய அணியினர் MS Kaliamman, அதனை எதிர்த்து உள்பரப்பு ஆபிரகாம் லிங்கன்.
டப்பா போடு.
அறிவித்த இரு அணியினர்களும் தங்களது அணியினை ஆயுதப்படுத்திக் கொண்டு விரைவாக ஆடுகளம் வரும்படி அன்போடு அழைக்கிறோம். இதுவே தங்களுக்குரிய முதல் அழைப்பாக கருதப்படுகிறது. இரு அணி மேலாளர் கவனத்திற்கு இரண்டாம் சுற்றில் இறுதி அணியாக களங்காணக்கூடிய அணியினர்
ஏய் விட்றா, அதான்டா சொல்கிறீங்க, விடுங்கடா.
இரு அணியினர்களும் தனது அணியினை விரைவாக ஆடுகளம் அழைத்து வரும்படி அன்போடு அழைக்கிறோம்.
போனேன் அரியா.
அனீஸு
ஏய்
அனீஸு
ஏய் ஏன்டா
போ உள்ள எங்கேயோ அரியா.
அனீஸு, இது நீ அடிக்கலாம்டா அனீஸு.
பிரஷரா? ஏய் அவன் பிரஷரா வரான் பாரு, சொல்லு.
அனிசு நீ மாற்றி போறியா? 4 பர்சன்ட் 5 பர்சன்ட்.
லே லோன் விடாதீங்கடா.
ஏய் லோன்லாம் விட மாட்டான்டா.
எவ்வளவு நேரத்துல லோன் போட பாக்குறாங்க பாத்தியா?
விடு விடு, ஆடு ஆடு ஆடு.
அவரு
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏ
டேய், என்னடா வேணும் உனக்கு? என்னடா உனக்கு வேணும்?
ஆ சூப்பரா சூப்பரா. ஏய் நிறுத்துங்கடா நிறுத்துங்கடா. ஏய் 6 பேர்டா.
அனீஸு போட்டு விடு. அனீஸு அனீஸு
கரெக்டு தான் கரெக்டு தான், நில்லு.
இல்ல அனீஸு அனீஸு வா.
ஏ ஏய் சைஸை பொசுங்க புரியா? போட போட போட.
ஏய் பொசிஷன் போடுறா. 6 பேர் நிக்கிறத அப்படியே நிக்கிறியா?
ஆபிரகாம் லிங்கம்,
அனீஸ், 6 பேர் நின்னுருந்தீங்க, பாத்து பிடிங்கடா.
ஏய் நீ உள்ள வந்துரு.
ஆபிரகாம் லிங்கம் உள்ளுபுறப்பு தயார் இல்லை, வெளியே போகணுன்னே உள்ளார வாங்கப்பா.
நீ எதுக்குடா அப்பன்ஸ் போகிற? நீ எதுக்குடா மாற்றி விடுற?
வயித்துல மாத்தி விட்டேன்.
அடுத்து MS நீங்களும் ரெடி ஆகிக்கிங்க.
ஆட்டம் ஆட்டம். நான் இன்னும் டைம் ஓட்டே இருக்கணா.
டேய் வா வா, செல்வா வாடா, செல்வா வாடா.
சார் கார்டு கொடுக்க மாட்டீங்களா?